பிரதம மந்திரிதன் - தான்யா கிருஷி யோஜனா. இந்த திட்டம் ஆறு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவில் நூறு குறைந்த செயல்திறன் கொண்ட விவசாய மாவட்டங்களை இலக்காக கொண்டுள்ளது. நோக்கங்கள்: உற்பத்தி திறனை மேம்படுத்துதல், பயிர் பல்வகைப்படுத்துதலை ஊக்குவித்தல், நீர்ப்பாசனம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்துதல் மற்றும் கடன் அணுகலை உறுதி செய்தல் ஆகியவற்றை இது நோக்கமாக கொண்டுள்ளது. விவசாயம் மற்றும் அதனுடைய தொடர்புடைய நடவடிக்கைகளில் மட்டுமே கவனம் செலுத்தப்படும். இலக்கு: இந்த திட்டம் பதினோரு அமைச்சகங்களிலிருந்து முப்பத்தி ஆறு திட்டங்களின் செறிவூட்டல் அடிப்படையிலான ஒருங்கிணைப்பை உறுதி செய்கிறது. இது ஒன்று புள்ளி ஏழு கோடி விவசாயிகளுக்கு நேரடியாக பயனளிக்கிறது. பிரதம மந்திரிதன் - தான்யா கிருஷி யோஜனா ஏற்கனவே சொன்ன பாயிண்ட்ஸை தான் இங்கே ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. முதன் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. நூறு வேளாண் மாவட்டங்களில் கவனம் செலுத்துகிறது. பதினோரு அமைச்சகங்களில் முப்பத்தி ஆறு மத்திய திட்டங்களின் செறிவு அடிப்படையிலான ஒருங்கிணைப்பு. ஆண்டுக்கு ரூபாய் இருபத்தி நான்காயிரம் கோடி வீதம் ஆறு ஆண்டுகளுக்கு ஒதுக்கீடு. செயல்படுத்துதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இருந்து தொடங்குகிறது. ஒன்று புள்ளி ஏழு கோடி விவசாயிகளுக்கு நேரடியாக பயனளிக்கும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது.